நிரந்தர வேலைக்கு போகணும்னு நினைக்கிறவங்க இந்த வேலைவாய்ப்பை தவறாமல் பயன்படுத்திக்கங்க. இந்த வேலைக்கான பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா, தங்குமிடம், உணவு மற்றும் பல்வேறு வகையான சலுகைகள் இருக்கு. இந்த வேலைக்கான முழுமையான தகவலை தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஒரு எம்என்சி நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது. இந்த நிறுவனத்தில் இந்த வேலைக்கு பார்த்தீங்கன்னா டைரக்டாக கம்பெனி ட்ரைனிங் வேலைக்கு ஆட்கள் எடுக்கப்படுது. 2 வருடத்திற்கு அப்புறம் உங்களுடைய பர்ஃபார்மன்ஸை பொறுத்து டைரக்டாக உங்களுக்கு ஆன் ரோல் இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டுக்கான வேலைவாய்ப்பு. என்ன ரிலவெண்ட்டில் உங்களுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சிஎன்சி ஆப்ரேட்டரில் உங்களுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்க வேண்டியது அவசியம். உங்களுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா மினிமம் 1 இயர்லேருந்து மேக்ஸிமம் 3 இயர்ஸ் வரைக்கும் இருக்கவங்க இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். என்ன படித்து முடித்தவங்க இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஐடிஐ மற்றும் எனி டிப்ளமோ முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக 28 வயது வரையுடைய ஆண்கள் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம். இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பிஃபோர் சேலரியிலிருந்து 20% முதல் 30% வரைக்கும் சம்பளத்தை உயர்த்தி கொடுக்க இவங்க தயாராக இருக்காங்க. உதாரணமாக தற்போது நீங்கள் 20,000 சம்பளம் வாங்கின்னு இருக்கீங்க அப்படின்றத வச்சுக்கலாம். உங்களுக்கான ஹைக் பார்த்தீங்கன்னா 20% கொடுக்குறாங்க அப்படின்னா உங்களுக்கு 24,000 வரைக்கும் உங்களுக்கான மாத சம்பளம் இருக்கும். இதுவே உங்களுக்கான ஹைக் 30% இருந்ததுன்னா உங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா 26,000 வரைக்கும் இருக்கும். இந்த 20%லேருந்து 30% வந்து ஹைக் எதன் மூலியமா நமக்கு கொடுக்குறாங்க அப்படின்றத பார்த்தீங்கன்னா நம்முடைய எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்து தான் கொடுக்குறாங்க. இந்த வேலைக்கான பெனிஃபிட் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கும்போது, தங்குமிடம் நமக்கு இலவசமாக வழங்கப்படுது, உணவும் வழங்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் அட்டண்டன்ஸ் போனஸும் கொடுக்கப்படுது. இது மட்டும் இல்லாமல் ஓவர் டைம் அவைலபிள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இயர்லி ஒன்ஸ் நமக்கு இன்க்ரிமெண்ட் இருக்க போது ப்ரொமோஷன்ஸும் இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நமக்கான வேலைவாய்ப்பு 2 இடங்கள்ல இருக்கு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. திருமழிசை மற்றும் அம்பத்தூர் இந்த 2 பகுதிகளுக்கும் இப்போதைக்கு ஆட்கள் தேவைப்படுது. இவங்க கொடுத்துருக்க ரிலவெண்ட்டில் உங்களுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் கொடுக்கப்பட்டிருக்க நம்பருக்கு உடனடியாக கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you friends.